அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். உலகில் ஏறத்தாழ 2000க்கும் மேற்பட்ட மொழிகள் வழக்கத்தில் பழக்கத்தில் உள்ளன. மற்ற மொழிகளுக்கு எல்லாம் இல்லாத தனி சிறப்பு தாய்மொழியாம் நம் தமிழ் மொழிக்கு இருக்கு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த மொழி, முன்னோடியான மொழி, முக்கனியான மொழி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அது மட்டும் இல்லை, செம்மொழிக்கு உண்டான அனைத்து சிறப்புகளும் தமிழ் மொழிக்கு இருக்குது. இப்போ தமிழ் மொழியை நம்ம தமிழ் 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா வேகமாக தமிழ் அப்படிங்கிற உச்சரிப்பானது அமிழ்து அப்படின்ற மாறும். நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். தமிழ் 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 எப்படி தமிழ் வந்து தானாகவே அமிழ்தாக மாறக்கூடிய மொழி. இது வந்து வாய் வார்த்தைக்காக மட்டுமல்ல. இப்போ ஆங்கில மொழியில் அங்கிள் அப்படின்னா அது மாமாவா இல்லை சித்தப்பாவா அப்படின்னு நம்மளுக்கு வித்தியாசம் தெரியாது. அங்கிள் அப்படின்னா அது மாமாவா சித்தப்பாவான்னு பொதுவாக ரெண்டுக்குமே அங்கிள்ன்றாங்க. ஆனால் தமிழ் மொழியில் பாருங்கள், சித்தப்பான்னா அப்பாவோடைய தம்பி, மாமான்னா அம்மாவோடைய பிறந்த தம்பி. இந்த வேரியேஷன், இந்த வேறுபாடு வந்து தமிழ் மொழியில் வித்தியாசம் வெளிப்படையாகவே இருக்குது. அதனால் அது மட்டும் இல்லை, ஒருத்தர் இறந்துறாரு அப்படின்னா பாசஸ் அவே இல்லை டெட்டுன்னு வரும். ஆனால் தமிழ் மொழியில் பாருங்கள், அவர் எப்படி இறந்தார் அப்படிங்கிறத அந்த வார்த்தையை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எடுத்துக்காட்டாக ஒருத்தர் இறக்குறார் அப்படின்னா, வயசாகி போய் அவர் இறந்துட்டார் அப்படின்னா காலமானார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வந்து இடைப்பட்ட வயதில் இறந்தார் அப்படின்னா மரணம் அடைந்தார். அந்த மரணம் வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டோ இல்லை ஒரு ஹார்ட் அட்டாக்கோ இப்படி தான் மரணம் அடைந்தார்னு வரும். அகால மரணம் அடைந்தார் அப்படின்னா விபத்தால், ஆக்சிடெண்ட்டால் மரணம் அடைந்தார் அப்படின்னு. அதே மாதிரி உயிர் நீத்தார் அப்படின்னா சூசைட் பண்ணிக்கிட்டு இறக்கிறது. அப்புறம் பார்த்தோம்னா கொலை உண்டார் அப்படின்னா கொலை செய்கிறது. அதே மாதிரி துயில் எய்தினார் அப்படின்னு அருமையான தமிழ் வார்த்தை. துயில் எய்தினார் அப்படின்னா தூக்கத்தில் தெரியாமல் உயிர் போகிறது, துயில் எய்தினார். இது மாதிரி அதே மாதிரி இயற்கை எய்தினார் அப்படின்னா, இயற்கை எய்தினார் அப்படின்னா என்ன, நம்ம வந்து பஞ்சபூதம் வந்து இருக்குது. நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று, இதெல்லாம் வந்து பஞ்சபூதங்கள். இதில் வந்து அவங்க வந்து தீ விபத்தாலேயோ இல்லை பூகம்பத்தாலேயோ இல்லை மூச்சு விட முடியாமல் மரணம் அடைந்தாவோ இல்லை ஜல சமாதி அடைஞ்சாவோ இப்படி நிறைய வாகன அதாவது விமானத்தில் போய் இறந்தாவோ இதெல்லாம் வந்து இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்கிறது. இப்போ தெரியுதுங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம் தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு மற்ற மொழிகளுக்கு எல்லாம் இல்லாத தனி சிறப்பு இருக்குது. அந்த வகையில் தமிழர்களாகிய நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை. நாமக்கல் கவிஞர் ஐயா சொன்ன மாதிரி தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடாங்கிறத நம்ம நடைமுறைப்படுத்துவோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.